ஆ, இது கொஞ்சம் வந்து கறி இருக்கு. நிறம் வந்துட்டான்ல. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. இந்த பழமெல்லாம் இப்போ சுட்டு வச்சிருக்கு. அதான்
இந்த மேலெல்லாம் காய்ச்சி காய்ச்சி இருக்குது.
பனம்பழத்தோட சாறு எல்லாமே புழிஞ்சு இதில் வச்சிருக்கு. இது வந்து புழிஞ்ச கொட்டை, இது வந்து சாறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோம். ஒன்று ஓட்டுட்டு ஓகே.
நல்லா இருக்கா? ஹலோ மக்களே, என்னடா இது ரெண்டு பணம் போல சொல்லிக்கிறான்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கு வந்து panaga palakaaram சுட போகிறோம். நிறைய பேருக்கு இந்த பனம்பழம் வந்து தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு வந்து பனம்பழம் வந்து தெரியாமல் இருந்திருக்கும். அதாவது வெளிநாட்டில் உள்ள நிறைய பேருக்கு வந்து பனம்பழம் தெரியாது. இலங்கையில் இந்தியாவில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து நிறைய பேர் பனம்பழம் தெரியும். ஸோ இந்த பனம்பழத்தை யூஸ் பண்ணி panaga palakaaram உங்களுக்கு தெரியும் என்ன, பனை மரத்தில் வந்து எந்த ஒரு கழிவுமே இல்லை. அதே போல் தான் இந்த பனம்பழம், இந்த பனம்பழமும் சுட்டும் சாப்பிடலாம். இந்த பனம்பழத்தோட சாறை யூஸ் பண்ணி பலகாரம் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நான் செய்ய போகிறது இந்த பனம்பழத்தை சுட்டு இதில் உள்ள சாறை வலித்து மாவு போட்டு சீனி போட்டு பனம் ப panaga palakaaram தான் இப்போ நாங்கள் சுட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பனம்பழத்தை வந்து முதல் சுடணும். சுட்டுட்டு அதுக்கு பிறகு தான் இதில் உள்ள பானி எடுத்து panaga palakaaram செய்யணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஆறு மணி இருட்டு பட போகுது. இருட்டானாலும் பரவாயில்ல, இன்றைக்கி இந்த பனம்பழத்தை ஜூஸ் சுட்டு பலகாரம் வந்து செய்கிறது. அது எப்படி செய்கிறது, என்ன மாதிரி முறை, எப்படி சுட்டா எப்படி இருக்கும், டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்னு தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். வாங்க ஃபஸ்ட் இந்த பனம்பழத்தை போயிட்டு சுடலாம்.
இவ்வளோ பனம்பழத்தையும் சாறு புளியணும். இப்போ அடுக்குதுல எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. இந்த பழமெல்லாம் இப்போ சுட்டு வச்சிருக்கு, அதான் எடுக்கணும்.
இதுதான் பனங்கா மரம். இந்த மேலெல்லாம் காய்ச்சி காய்ச்சி இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சு பனை மரம் இருக்குது. அது ரெண்டு ஆண் பனை, இதெல்லாம் பெண் பனை. ஆண் பனையில் வந்து காய்க்காது, பெண் பனையில் தான் காய்க்கும். இப்போ இதில் தான் இப்போ விழுந்த பழங்களை தான்
இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கோம். சீனு வா, கெட் ரெடி, வா சுடுவோம் வா. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பனம்பழத்தெலாம் சுட்டு இப்போ பனம்பழத்தை புழிஞ்சி புழிஞ்ச சாறை ஒரு பாத்திரத்துலையும் அதோடைய விதையை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கோம் வச்சுருக்கோம் உங்களே பார்த்து தெரியும். இப்போ வந்து இதில் வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
பனம்பழத்தை புழிஞ்சி மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. பனங்காய் பானி, அப்புறம் வந்து சீனி மாவு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு.
என்ன கோச்சிருச்சா?
போட்டு கொண்டு பக்கத்தில் சுட்டுக்கலாம். பார்த்து கண்டிருக்கியா? இப்படி சுடுறதை கண்டிருக்கியா? ஆ.
அடுப்பு பார்த்தா இல்லையா? இப்போ தான் கொஞ்சம் பொறி படுது.
மெதுவாக வந்து மெது வந்து.
நிறமும் வந்துட்டா நல்லா
ம்.
நல்லா சோப்பு நிறத்துக்கு வந்துட்டு. ஓகே, எண்ணெயெல்லாம் நல்லா ஊறி எடுக்கணும்.
panaga palakaaram. என்னதான் கூடயா இருக்குது?
அது வரும்.
அவ்வளோதான், சிஎஸ்சி தான் வரும்.
எண்ணெய் அமர்த்தணும், அமர்த்தி எடுக்கணும். சியான எண்ணெய் தான் panaga palakaaram. நல்லா மொறு மொறுண்டு சிவப்பு கலரில் வந்துருக்கு. இப்போ இதை வந்து உங்களுக்கு சீனு வந்து சாப்பிட்டு காட்டுவான். பொரிஞ்சிட்ருக்கு. ஆனால் சூடு. ஆஹா, இது கொஞ்சம் வந்து கருகிருச்சு.
கறி இதுதான் அந்த நெருப்பு கூடுனது.
எல்லாமே கருகலை, லைட்டாக கருகிருக்கு.
அது சைடு ஒரு சைடில் வச்சுருக்கேன். அதை மேலே போட்டாச்சு. போட்டு இதை குடிடா வந்து
இந்த மாதிரி ஈக்கில் குத்தணும். ஒன்று
ஆக தொங்கல்ல கட்டு ஒன்று போடு.
ரெண்டு
கட்டு போட்டுது உண்டை கட்டு
மாதிரி ஒரு கட்டொன்று போட்டுட்டு
ஒன்று ஒன்று ஒன்றை சேர்த்து கட்டு.
ஓகே. பனங்காய் பலகாரம் இந்த மாதிரி ஈக்கில் குத்தி தான் சாப்பிடணும். சரியா சீனு? இவ்வளவும் நூறுரூவா. நூறுரூவாக்கு எத்தனை? அஞ்சா?
பத்து பத்து நூறு.
சார் பனங்காய் பலகாரம் உண்டா விற்கலாம் போல இருக்குது. இப்போ சீ சாப்பிடு காட்டு, நல்லா இருக்காண்டு பாரு.
அது இறுக்கி பிடிச்சி
எப்படி
ஒண்டை கை
நல்லா இருக்கா? பாருங்க சீனு எப்படி சாப்பிட்றான்னு பனங்காய் பலகாரத்தை.
கட்டு ஒரு துண்டு கடிச்சு சாப்பிடுடா.
நல்லா அவிஞ்சிருக்கா? சாப்பிடு சா சாப்பிட சொல்லணும், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஒன்று.
பாருங்க, ஒரு பனம் கோர்வையே, ஒரு பனங்காய் பலகார கோர்வையே சீனு விட்டு இருக்குது.
சாப்பிட அதிசயா இந்த புடி சுட சுட ஒன்று முடிஞ்சா
இப்படி தான் சாப்பிடணும், டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்கா? சாப்பிட அடுத்து
அவசரத்தில் கொஞ்சத்தை தான்.
டேஸ்ட் அப்படின்னு சொல்லணும், சரியா? சாப்பிடு சாப்பிடு, அடுத்த சாப்பிடு. பாரு, இப்படி தான் சாப்பிடணும்னு சொல்லு. வாய்க்குள்ள வச்சு கடி. இப்போ டேஸ்ட் எப்படின்னு சொல்லணும் எல்லாருக்கும். கடி கடி. அப்பா வர்றா. எப்படி எப்படி டேஸ்ட் நல்லா இருக்கா?